பெட்ரோல் கூட ethanol கலக்கிறத ஏன் மெல்ல மெல்ல செய்யணும்? இப்ப ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? இத்தனை பர்சன்ட் கலக்கிறதுன்னு முடிவாகி போச்சு, அதுக்கு எதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது இருபத்தஞ்சுன்னு காலக்கெடுவெல்லாம் நாளையிலேருந்து கலந்துட வேண்டியதானே அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. இது என்ன பதில் அப்படின்னா, இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒன்றரை பர்சன்டா இருந்துச்சு ethanol பாலிசி, திடீர்னு அஞ்சு பர்சன்டா உயர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதோட இமீடியட் பயனாளி கட்கரி தான். அது வந்து அப்போ அதிகம் தெரியல, வெளியில யாருக்கும் தெரியல. ஏன் தெரியலன்னா, பிரேசில் வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்ற நிலைமை அடைஞ்சிருக்குது அப்படின்னா, இதை அடைஞ்சிக்கிறது இதை அடையிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட காலம் ஐம்பது வருஷம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் கால் பர்சன்ட், அரை பர்சன்ட், ஒரு பர்சன்ட் மெல்ல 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 ethanol ஏற்றிட்டே போறாங்க. ஏன் ஐம்பது வருஷம் அப்படின்னா, இன் பிட்வீன் கேப்ல மக்கள் பழைய வாகனங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஷிஃப்ட் ஆகி நிறைய புது வாகனங்களுக்கு மாறுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா புதிய புதிதாக தயாரிக்கப்படுற வாகனங்கள் இந்த ethanol க்கு ஏற்ற வகையில தயாரிக்கப்படும். ஸோ இந்த ஷிஃப்ட் வந்து சும்மா ஸ்மூத்தாகவும் மெதுவாகவும் இருக்கும். இப்படிதான் மற்ற எல்லா நாடுகள்லையும் நடக்குது. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, ரஷ்யாவுல இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்க, அதனால இவ்வளவு ட்ரில்லியன் டாலர் லாபம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த பெட்ரோலை இங்கே கொண்டு வந்து அந்த லாபம்லாம் நமக்கு வர்றது இல்லை. அந்த லாபம் யாருக்கு போய் சேருது? அம்பானிக்கு போய் சேருது. அந்த அம்பானிக்கு லாபம் போய் சேர்ந்தது போக மீதி பெட்ரோல் வந்து சேருது இல்லையா? அந்த பெட்ரோல்ல டுவெண்ட்டி பர்சன்ட் ethanol கலந்து அது மூலமா லாபம் பாருங்கன்றான். அந்த லாபம் யாருக்கு போய் சேருதுன்னா கட்கரிக்கு போய் சேருது. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. ரஷ்யாவில இருந்து பெட்ரோலை கொண்டு வா, உனக்கு பத்து பர்சன்ட், அதுல ethanol கல உனக்கு பத்து பர்சன்ட் அப்படின்னு சொல்லி மோடி வந்து ஒரு பக்கம் கட்கரிக்கு ஒரு பத்து பர்சன்ட், அந்த பக்கம் அம்பானிக்கு ஒரு பத்து பர்சன்ட் அப்படின்னு சொல்லி ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறாரு. அதனால இது வந்து அந்நிய செலாவணி, நாட்டுக்கு ஆதாயம்.
நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்று நமது சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் bharathithambi அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
கூடுதலாக ஒரு தகவல், பிடி ரிப்போர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு புதுசாக ஒரு சேனலை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நிறைய புதிய தகவல்களை ரிசர்ச் பண்ணி சொல்றாங்க. அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்க சேனல் குறித்து ஒரு அறிமுகம் கொடுத்தாச்சு. அதுல இருந்தா நானும் இந்த விஷயங்களை பார்த்துட்டு கேட்குறேன். ethanol குறித்து ஒரு பெரிய சர்ச்சை போய்கிட்டு இருக்குது. ஏற்கனவே அது வரும்போது ரொம்ப பாசிட்டிவாக சொன்னாங்க, பயோ டீசல் பயோ பெட்ரோல்லாம் சொன்னாங்க, நாட்டுக்கு ரொம்ப நல்லது, அந்நிய செலவாணியை மிச்சப்படுத்தும் அப்படிலாம் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்துல திடீர்னு ஒரு பெரிய சர்ச்சை.
அமைச்சர் நித்தின் கட்கரியை சுற்றியும் அந்த விவாதங்கள் போயிட்டு இருக்குது. எப்படி பார்க்குறீங்க?
இப்போ இந்த E twenty petrol அதுதான் இப்போ சர்ச்சையா போயிட்டு இருக்கிறதுக்கான முக்கியமான சொல் வந்து E twenty petrol. அதுதான் எல்லாரும் பேசுறாங்க. என்ன E twenty பெட்ரோல்னா என்ன அப்படின்றத முதல்ல தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கு பிறகு உள்ளதை புரிஞ்சுக்கிறதுக்கு சௌகரியமா இருக்கும். E twenty petrol அப்படின்னாக்க எயிட்டி பர்சன்ட் தான் அதுல பெட்ரோல் இருக்கும், டுவெண்ட்டி பர்சன்ட் ethanol அப்படின்ற ஒரு பயோஃபியூலை இதுல கலக்குறாங்க. இது இப்போ இப்போ நடந்துட்டு இருக்கிறது E twenty அப்படிங்கிறது. ஆனா அது இப்போ தொடங்குனது கிடையாது. இது ரெண்டாயிரத்தி மூணாவது வருஷம் இந்திய அரசு ஒரு ethanol கொள்கையை வகுக்குது.
வாஜ்பாய் இருக்கும்போது வந்துருது.
வாஜ்பாய் இருக்கும்போதே வந்துருச்சு. ஏன் அப்போ வந்துச்சு அப்படின்னா, அதுக்கு பல பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே உலக நாடுகள்லாம் பெட்ரோல் கூட எத்தனாலை மிக்ஸ் பண்ணி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. சொல்லப்போனா பிரேசில் மாதிரியான நாடுகள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்தே கூட பெட்ரோல் கூட எத்தனாலை மிக்ஸ் பண்ணி கலக்குறாங்க. இன்னும் அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், வளர்ந்த நாடுகள்லாம் ஆல்ரெடியே இந்த வேலைகளை ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப லேட்டரான் தான் ரெண்டாயிரத்தி மூணுல இந்தியா இந்த வேலையை ஆரம்பிச்சிச்சு. அப்படி ஆரம்பிக்கும் போது ஆஹ் ரொம்ப மெல்ல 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 தான் எத்தனால பெட்ரோல் கூட மிக்ஸ் பண்றது அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுல இந்த காங்கிரஸ் அரசு முடிஞ்சு பாஜக ரெண்டாயிரத்தி பதினாலுல வர்ற வரைக்குமே பெட்ரோல்ல ஒன்றரை பர்சன்ட் அளவுக்கு தான் எத்தனால மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதாவது பத்து வருஷத்துல ஒன்றரை பர்சன்ட் அளவுக்கு தான் மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த பாஜக அரசு இமீடியட்டா அதோட ethanol கொள்கையை மாத்துது. ஒன்றையிலேருந்து சடனா அஞ்சு பர்சன்ட் அப்படின்னு மாத்துறாங்க. அஞ்சு பர்சன்ட் அளவுக்கு எத்தனால கலக்கலாம் அப்படின்னு மாத்துறாங்க. இப்ப இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பெட்ரோல் கூட எத்தனால மிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம். எத்தனால்னா என்ன, அதை எப்படி தயாரிக்கிறாங்க, அதனால யாரு பயன்பெறுவது அப்படின்னு பார்த்தோம்னா, எத்தனால்ங்கிறது ஒரு உயிர் எரிபொருள் அப்படின்னு சொல்லலாம். பயோஃபியூல்னு சொல்றாங்க இல்லையா, நிறைய வெரைட்டி ஆஃப் பயோஃபியூல்ஸ் இருக்குது. அதுல எத்தனாலும் ஒண்ணு. இந்த ethanol எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னா சர்க்கரை ஆலை கழிவுகள்ல இருந்து தயாரிக்கிறாங்க. அதுல இருந்து மொலாசஸை ப்ராசஸ் பண்ணி ethanol கொண்டு வருவாங்க. ethanol தான் நம்ம ஸ்பிரிட்டுக்கெல்லாம் கூட ஒரு அடிப்படையான பொருள். அதை வச்சுதான் சாராயம்லாம் தயாரிக்கிறாங்க. அது கூட வேற எதை கலந்தா, அது கூட கலக்கிற வேற பொருளை பொறுத்து அது இன்னொரு பை ப்ராடக்டா மாறும். எனவே ethanol அப்படிங்கிறது கரும்பு சர்க்கரையிலிருந்து எடுக்கப்படுகிற ஒரு பை ப்ராடக்ட். இதுல கரும்பு சர்க்கரையிலேருந்து மட்டும்தான் எடுக்க முடியுமா அப்படின்னா வேற எதுலேருந்து எடுக்கலாம். அரிசி இந்த மாதிரியான பொருட்கள்லேருந்து எடுக்கலாம். பட் அதெல்லாம் ரொம்ப அதெல்லாம் ஒரு உணவுப் பொருள் இல்லையா. அண்ட் அது அதோட உற்பத்தி வந்து கரும்புல தான் அதிகம். ஒரு ஏக்கருக்கு இவ்வளவு டன் விளையுது அப்படின்னா நெல்லை விடவும் சோளத்தை விடவும் கரும்புல தான் ஜாஸ்தி. அண்ட் வேஸ்டேஜ்லேருந்து தான் ethanol தயாரிக்க போறாங்க. அப்ப எதுல வேஸ்டேஜ் ஜாஸ்தின்னு பார்த்தோம்னா கரும்புல தான் ஜாஸ்தி. அதனாலதான் கரும்புல இருந்து தயாரிக்கிறாங்க. ரைட்டு. இப்போ கரும்பு சக்கையோட அதோட பை ப்ராடக்ட் தான் ethanol அப்படின்னு பார்த்தோம். அப்ப இந்தியாவுல யாரு அதிகமா சர்க்கரை ஆலை வச்சிருக்கிறது அப்படின்னாக்க நம்ம சாலை போக்குவரத்து துறை மந்திரி nitin gadkari. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் ஒன்றரை பர்சன்டா இருந்துச்சு ethanol பாலிசி, திடீர்னு அஞ்சு பர்சன்டா உயர்ந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதோட இமீடியட் பயனாளி கட்கரி தான். அது வந்து அப்போ அதிகம் தெரியல, வெளியில யாருக்கும் தெரியல. ஏன் தெரியலன்னா டென் பர்சன்ட் வரைக்கும் ethanol பெட்ரோல் கூட மிக்ஸ் பண்ணும்போது அதனால பெருசா வாகனங்களுக்கு பாதிப்பு இல்லை, அதுக்கு மேல போகும்போது தான் பாதிப்புன்றதுனால அப்போ இது பெருசா தெரியல. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல அஞ்சு பர்சன்டா மாத்தினாங்க. அடுத்தடுத்த ஆண்டுகள்ல அப்படியே ஒரு பர்சன்ட் அரை பர்சன்டா ஏத்தி ஏத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல என்னாச்சுன்னா இ டென் பெட்ரோல் அப்படின்னு ஒரு நிலைமையை வந்தடைகிறாங்க. அதாவது டென் பர்சன்ட் பெட்ரோல் கூட ethanol மிக்ஸ் பண்ணாங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. அப்போ ஒரு ethanol பாலிசியை அறிவிக்கிறாரு. அப்போ ஒரு ethanol பாலிசி அறிவிக்கிறாங்க. அறிவிச்சது யாருன்னு பார்த்தோம்னா பெட்ரோலியத்துறைக்குன்னு தனியாக ஒரு மந்திரி இருக்கிறாரு, அவர் அறிவிக்கல, நம்ம கட்கரி தான் அறிவிச்சாரு. இந்திய அரசோட பெட்ரோல் பாலிசி இதுதான் அப்படின்னு. பாலிசி என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா e twenty petrol, அதாவது டுவெண்ட்டி பர்சன்ட் ethanol கலக்கிறது, அதுதான் எங்களோட டார்கெட்டு. அதை நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்ப்போம், சேர்த்து ரெண்டாயிரத்தி முப்பதுல e twenty petrol அப்படின்ற நிலைமையை அரைவு பண்ணிடுவோம் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அறிவிச்சாங்க. ஆனால் அது வரைக்கும்லாம் இவங்க காத்திருக்கல. ரொம்ப கட கட கடகடன்னு பெட்ரோலை கலந்து, ரொம்ப கடகடன்னு பெட்ரோல் கூட ethanol கலந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே, அதாவது நடப்பு ஆண்டு இப்போ ஒரு சில மாசத்துக்கு முன்னாடி e twenty பெட்ரோலை இந்தியா அரைவு பண்ணிருச்சு அப்படின்னு அறிவிச்சாங்க.
இல்ல, இது ஒரு அச்சீவ்மெண்ட் தானே. ஒரு ரெண்டாயிரத்தி முப்பதுலன்னு சொன்னதை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேயே கொண்டு வந்துட்டோம்.
ஆமா, இது மிகப்பெரிய
மோடி பாருங்க ரொம்ப ஃபாஸ்டா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா ஒரு நாட்டோட பொருளாதாரத்தை நாங்க பத்து பர்சன்ட் ஏத்திடுவோம், அது ஒரு பத்து வருஷம் காலக்கெடு அப்படின்னு அறிவிச்சுட்டு அதை ஒரு அஞ்சு வருஷத்தையே அரைவு பண்ற மாதிரி ஒரு பொருளாதார முன்னேற்றம் போல இதை நம்ம மதிப்பிட முடியாது. பொருளாதார முன்னேற்றம் கட்கரிக்கு. இது என்னன்னா பெட்ரோல் கூட ethanol கலக்கிறத ஏன் மெல்ல மெல்ல செய்யணும்? இப்ப ஒரு கேள்வி இருக்கு இல்லையா, இத்தனை பர்சன்ட் கலக்கிறதுன்னு முடிவாகி போச்சு, அதுக்கு எதுக்கு ரெண்டாயிரத்தி முப்பது இருபத்தஞ்சுன்னு காலக்கெடுவெல்லாம் நாளையில இருந்து கலந்துட வேண்டியதானே அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுக்கு என்ன பதில் அப்படின்னா, நம்முடைய வாகனங்கள்ல இருக்கிற ஃபியூவல் சிஸ்டம் இருக்கு இல்லையா, அது வந்து முழுக்க முழுக்க பெட்ரோலால் இயங்குறதுக்கு ஏற்ற மாதிரி தான் தயாரிக்கப்படுது.
எந்திர வடிவமைப்பு.
இயந்திர வடிவமைப்புல அதுல இருக்க ஃபியூவல் சிஸ்டம் அது வந்து பெட்ரோலுக்கு ஏற்ற மாதிரி தான் தயாரிக்கிறாங்க. அதுல ethanol ஒரு அளவு வரைக்கும் கலக்கும் போது அந்த சிஸ்டம் வந்து தாக்கு பிடிக்கும். நீங்க அளவுக்கு மீறி சடனா ethanol புஷ் பண்ணும்போது ஃபியூவல் சிஸ்டம் அடி வாங்கும். இப்ப இ டென் வரைக்கும் பிரச்சனை இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இ டென்னா இவங்க வச்சிருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. எப்போ உங்க இ டுவெண்ட்டின்னு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல அரைவ் பண்ணிருக்காங்க இல்லையா, பதினெட்டுக்கும் இருபத்தஞ்சுக்கு இடையில பதினோராவது பதினெட்டுக்கும் இருபத்தஞ்சுக்கு இடையில பத்து பர்சன்ட்ல இருந்து வந்து பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு ஏத்திக்கிட்டே வர்றாங்க. இந்த காலப்பகுதியில பயன்படுத்திய வாகனங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் பெருசா சிக்கலுக்கு உள்ளாச்சு. இப்போ டென் பர்சன்ட்டுக்கு மேல ethanol கலந்த பெட்ரோலை பயன்படுத்தினா வாகனங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வருது அப்படின்னாக்க, அதோட ஃபியூவல் சிஸ்டத்துல துருப்பிடிக்குது. அதோட ரப்பர் காம்போனன்ட்ஸு, உள்ள இருக்கிற மற்ற மற்ற ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அஃபெக்ட் ஆகுது. இது வந்து என்ஜினையே வந்து காலி பண்ற நிலைமைக்கெல்லாம் கூட அழைச்சிட்டு போகுது. இது வந்து அதோட ஹார்ட்வேர் போல அதோட மெஷின்ல உள்ள பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு பக்கம் இந்த ethanol ஃபியூல் வந்து மைலேஜை குறைக்குது. இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமா கார் தொடர்ந்து யூஸ் பண்றவங்க முன்ன மாதிரி இல்லைங்க, மைலேஜ் எல்லாம் குறைஞ்சு போச்சு. முன்னாடி வந்து ஆயிரம் ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டோம்னா அத்தனை கிலோமீட்டர் போகும், இப்போ குறைஞ்சு போச்சு. பதினஞ்சு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுத்துச்சு, இப்போ பதினொன்று பன்னெண்டு தான் வருது. ஒரு தேர்ட்டி பர்சன்ட் அளவுக்கு குறைஞ்சு போச்சு அப்படின்ற எண்ணம் பலருக்கு இருக்குது.
கம்ப்ளைண்ட் இருக்குது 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 இருக்குது
அது டூ வீலர் பயன்படுத்துறவங்களும் இருக்குது, கார் பயன்படுத்துறவங்களும் இருக்குது.
இருக்குது.
அதுக்கு காரணத்தை நம்மளால அனுமானிக்க முடியல. இவங்க இப்படி பண்ற வேலை வந்து பலருக்கும் பரவலா தெரியல. அதனால நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம பைக் வாங்கி இத்தனை வருஷம் ஆகி போச்சு, நம்ம கார் வாங்கி இவ்வளவு காலம் ஆயிடுச்சு, அதெல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் அடி வாங்கிடுச்சு, அதனால மைலேஜ் குறையுது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா காரணம் அது மட்டுமே இல்லை, இந்த ethanol ஃபியூவல் வந்து ஒரு முக்கியமான காரணம். இது வந்து இப்போ பரவலா பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதுதான் காரணமா அப்படிங்கிறத இப்பதான் வந்து ஸ்ட்ரெஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மோட்டார் வாகனங்களை ஆய்வு பண்றவங்க எல்லாம் தொடர்ந்து இதை பத்தி எழுதுறாங்க, பேசுறாங்க. சரி, இப்ப நமக்கு வந்து இந்த இடத்துல இன்னொரு கேள்வி வருது. இப்ப நான் தொடக்கத்துல என்ன சொன்னேன், மற்ற வெளிநாடுகள்ல எல்லாம் வந்து ஆல்ரெடி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல இருந்து பிரேசில்ல பயன்படுத்துறாங்க. பிரேசில்
இல்ல, பிரேசில்ல கூட twenty four percentage twenty seven percentage பயன்படுத்துறாங்க அப்படின்னா அப்புறம் அங்க மட்டும் சாத்தியமாறுது இங்க.
twenty seven ம் அங்க உள்ள வண்டிக்கு பிரச்சனை வரல, இந்தியா வண்டிக்கு மட்டும் ஏன் பிரச்சனை வருது அப்படின்னு ஒரு அடிப்படையான கேள்வி வருது இல்லையா?
ஆமா, அதானே. ஆமா.
பிரேசில் மட்டும் இல்ல, பெல்ஜியம், இங்கிலாந்து, ஜெர்மனி, அமெரிக்கா, இந்த மாதிரி முன்னேறிய வளர்ந்த நாடுகள்லயே வந்து எபோவ் டுவெண்ட்டி பர்சன்ட் பயன்படுத்துறாங்க. அங்க பஞ்சாயத்து இல்லை, இங்கே ஏன் பஞ்சாயத்து அப்படின்னாக்க, அங்கெல்லாம் எத்தனாலுக்கு ஏத்த மாதிரி ஃபியூவல் சிஸ்டம் தயாரிக்கிறாங்க.
ஓ, எந்திரங்கள் புதிய வடிவமைப்புக்கு வந்துருச்சு.
வந்துருச்சு. அது மொத்த காரோட சிஸ்டத்தையும் மாற்ற வேண்டியதில்லை, அந்த ஃபியூல் சிஸ்டத்தை மட்டும் தான் மாற்றணும். அதை சடனா ஒரு நாள் பண்ண முடியாது. இப்போ உதாரணத்துக்கு பிரேசில் வந்து டுவெண்ட்டி செவன் பர்சன்டேஜ் அப்படின்ற நிலைமை அடைஞ்சிருக்குது அப்படின்னா, இதை அடைஞ்சிக்கிறது இதை அடையிறதுக்கு அவங்க எடுத்துக்கிட்ட காலம் ஐம்பது வருஷம். அதாவது ஒவ்வொரு வருஷமும் கால் பர்சன்ட், அரை பர்சன்ட், ஒரு பர்சன்ட் மெல்ல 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 எத்தனால ஏத்திட்டே போறாங்க. ஏன் ஐம்பது வருஷம் அப்படின்னா, இன் பிட்வீன் கேப்ல மக்கள் பழைய வாகனங்கள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஷிஃப்ட் ஆகி நிறைய புது வாகனங்களுக்கு மாறுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கா புதிய புதிதாக தயாரிக்கப்படுற வாகனங்கள் இந்த எத்தனாலுக்கு ஏற்ற வகையில தயாரிக்கப்படும். ஸோ இந்த ஷிஃப்ட் வந்து ரொம்ப ஸ்மூத்தாகவும் மெதுவாகவும் இருக்கும். இப்படிதான் மற்ற எல்லா நாடுகள்லையும் நடக்குது. ஆனா இவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் பத்து வருஷத்துல ஒன்றரை பர்சன்ட். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சா இந்த பதினோரு வருஷத்துல ஒன்றரை பர்சன்ட்ல இருந்து இருபது பர்சன்ட் வந்துட்டாங்க. பத்து வருஷத்துல இவங்க எத்தனை பர்சன்ட் வளர்ச்சி, கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரம் சதவிகிதம், ஒரு இருபது மடங்கு உயர்த்திருக்காங்கன்னு சொல்லலாம். இருபது மடங்கு ethanol உயர்த்திருக்காங்க. ரொம்ப ஷார்ட் நோட்டீஸ்ல அதிகமான ethanol கலந்த பெட்ரோலை புஷ் பண்றாங்க. இந்த இருபது வருஷத்துக்குள்ள இந்தியாவில் இருக்கிற எல்லா பெட்ரோல் வாகனங்களும் மாத்திடுவாங்களா இந்த மக்கள்? இப்படி இவன் ethanol கலக்க போறான்னு அவனுக்கு என்ன தெரியும்? அதை அதிகாரப்பூர்வமா அறிவிக்கவும் செய்யல. இந்த அரசோட ethanol கொள்கை இதுதான், நீங்க எல்லாரும் இந்த காலக்கெடுவுக்குள்ள உங்க பழைய வண்டியை கொடுத்துட்டு புதிய வண்டியை வாங்கிக்கிங்க அப்படி சொன்னாலும் பண்ண முடியாதுங்கிறது வேற விஷயம். அப்படி சொல்லவும் இல்லை. அதனால என்ன ஆகுது அப்படின்னா, திடீர்னு ethanol அதிகரிக்கும் போது இந்த ஃபியூவல் சிஸ்டம்லாம் பாதிக்கப்படுது.
ஓகே, இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுல டென் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி சொல்லும் போதே அவங்க சொல்லியிருப்பாங்கல்ல, நாங்கள் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள நாங்கள் இந்த இதை அச்சீவ் பண்ண போறோம் அப்படின்னும் போது வாகன உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்களும் அதுக்கேற்ப வந்து அவங்களுடைய வடிவங்களை மாற்றி அமைச்சிருப்பாங்க தானே.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் இந்தியாவில் இருக்கிற எல்லா வாகன தயாரிப்பு நிறுவனங்களும் ethanol ஏற்ற வகையில தங்களோட வாகனங்களை மாற்றி அமைக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு பிறகு தயாரிக்கப்பட்ட எல்லா பெட்ரோல் வாகனங்களும் இந்த ethanol ஏற்ற மாதிரி தான் தயாரிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னாடி உள்ள மேனுஃபேக்சரிங் வச்சுக்கோங்க, அது இந்த பெட்ரோலுக்கு ஏற்றது கிடையாது. அதுக்கு முன்னாடி அரசின் கொள்கைப்படி கிடையாது. தனிப்பட்ட நிறுவனங்கள் ஒரு சில மாடல் வெஹிக்கிள இது ethanol சப்போர்ட் பண்ணும், ethanol பெட்ரோலுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஒரு சில மாடலை மட்டும் தான் தயாரிச்சாங்க. ஒருங்கிணைந்த வகையில எல்லா நிறுவனங்களும் அப்படி தயாரிக்கல. இன்னொன்னு, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல தான் நாங்க சொல்லிட்டோம்ல, நாங்க தான் ஒரு கொள்கையை அறிவிச்சிட்டோம்ல, அதுக்கு பிறகு நீ காரை மாத்திக்க வேண்டியதானே அப்படின்னா, இந்தியாவுல வந்து ஒரு முப்பத்தி எட்டு கோடி பெட்ரோல் வாகனங்கள் இருக்குது. நம்மெல்லாம் இப்ப எத்தனை வருஷ பழைய வாகனங்களை மக்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு தெரியும். செகண்ட் ஹேண்ட் காருக்கு இந்தியா வந்து மிகப்பெரிய மார்க்கெட்டு, யூஸ்டு காருக்கு வந்து இந்தியாவில் மிகப்பெரிய மார்க்கெட்டு. ஒரு நடுத்தர வர்க்கம் தன்னோட வாழ்நாளில் ஒரு கார் கனவு அப்படின்னா அவங்க முதல்ல வாங்குறதே ஒரு செகண்ட் ஹேண்ட் காரை தான் வாங்குது. அதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு பழைய பழைய வண்டியா தான் இருக்கும். இப்போ என்ன இந்தியா இந்தியாவில் ஓடுற காரெல்லாம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு தயாரிச்சதா? எல்லாம் அதுக்கு முன்னாடி தயாரிச்சது தானே. அதனால திடீர்னு ரெண்டாயிரத்தி நாங்கள் தான் அறிவிச்சிட்டோமே நீ மாற்ற வேண்டியதுனா அப்படிலாம் மாற்ற முடியாது. இத்தனை கோடி வாகனங்களை என்ன பண்றது? இவன் வந்து மெல்ல மெல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணிருக்கணும். பிரச்சனை வந்து சடனா புஷ் பண்ணதுதான். மெல்ல மெல்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தா இந்த பிரச்சனை இல்லை.
இப்போ ஏன் இதை சர்ச்சையாகணும்? நிதின் கட்கரியோட சம்மந்தப்படுத்தி இது ஏன் சர்ச்சையாக வேண்டிய தேவை வந்துச்சு?
என்னன்னா இப்போ ஆஹ் நிதின் கட்கரி ஏன் இதில் இழுக்கப்படுகிறார்? திரும்ப திரும்ப நிதின் கட்கரியை மையப்படுத்தி ஏன் இந்த சர்ச்சை சூழலுது?
ஏதோ மோடியோடைய சதி அப்படின்லாம் சொல்றாங்க. மோடி வந்து தனக்கு போட்டியா நிதின் கட்கரி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் சிக்க வைக்கிறாரு, இந்த நியூஸை வந்து லீக் பண்றாரு அப்படியான ஒரு பேச்சும் இருக்குது.
ஓ, இதை அப்படி கொண்டு வராங்களா? ஓகே,
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து பனியா வர்சஸ் பிராமின் சண்டை, சித்பவனுடைய ஆதிக்கத்தை வந்து மோடி தடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம் மேபி அது உண்மையா கூட இருக்கலாம். எப்படி இருந்தாலும் கட்கரி வந்து ஆர்எஸ்எஸ்க்கு நெருக்கமானவர். மோடியை என்னைக்காச்சும் ரீப்ளேஸ் பண்ணணும்னா கட்கரியை வச்சு ரீப்ளேஸ் பண்றதுதான் அவங்களோட பிளானா இருக்குது. அதனால எப்பவுமே மோடிக்கு ஒரு போட்டியாளரை பக்கத்திலே வச்சிருக்கணுன்ற அடிப்படையில் கட்கரியை வச்சிருக்கிறாங்க. அதனால நீங்க சொல்ற ஆங்கிளும் அதுல உண்மையாக இருக்கக்கூடும். பட் இந்த குறிப்பிட்ட ethanol மேட்டரை பொறுத்தவரையிலும் இந்தியாவுல அதிகப்படியான ethanol உற்பத்தி செய்யறது நம்ம நிதின் கட்கரியோட கம்பெனி தான். நிதின் கட்கரிக்கு சொந்தமா இந்தியாவுல மொத்தம் பத்தொன்பது சர்க்கரை ஆலைகள் இருக்கு. அதிகபட்சம் இருக்கிறது மகாராஷ்டிராவுல.
இவரோட ரெண்டு மகன்கள் புர்த்தி இண்டஸ்ட்ரீஸ் அப்படிங்கிறது தான் இந்தியாவில் முதன் முதல்ல ethanol தயாரிப்புக்காகவே ஸ்பெஷலா உருவாக்கப்பட்ட கம்பெனி. அந்த கம்பெனியோட ஃபவுண்டர் கட்கரி தான். இவரோட ரெண்டு பசங்களும் ரெண்டு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. மானஸ் அப்படின்னு ஒரு கம்பெனி, சியான் அக்ரோ லிமிடெட் அப்படின்னு ஒரு கம்பெனி. இந்த மானஸ் வந்து எஸ்பெஷலி ஃபார் ethanol, சியான் வந்து இன்னும் பல ப்ராடக்ட்ஸ் தயாரிக்குது, அதுல ethanol ஒண்ணு. அந்த மானஸ் வந்து ஒரு வருஷத்துல மட்டும் ஒரு இருபது மில்லியன் லிட்டர் பெட்ரோல் இருபது மில்லியன் லிட்டர் ethanol தயாரிச்சிருக்காங்க. அது எல்லாம் அரசுக்கு வித்துருக்காங்க. அதே போல அந்த சியான் அக்ரோ லிமிடெட் இருக்கு இல்லையா, அது வந்து லிஸ்டட் கம்பெனியா மாறுது. இப்பதான் ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்னு வாக்குல ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பங்குச்சந்தையில பட்டியலிடப்பட்ட நிறுவனமாக அது மாறுது. இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் அந்த தகவல். அந்த சி அது நிறைய இன்டர்நெட்ல கட்கரி ட்ரோல் பண்ணப்படுறதுக்கு பின்னாடி இந்த சியான் அக்ரோ லிமிடெடோட பேர் தான் அடிபடும். நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா கூட தெரியும். என்னன்னா, சியான் அக்ரோ லிமிடெட் பங்குச்சந்தையில லிஸ்ட் ஆகும்போது அதோடைய ஒரு ஷேரோட விலை இருபத்தெட்டு ரூபாய். ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி, ரொம்ப இல்லை, வெறும் இருபத்தெட்டு ரூபா. இன்னைக்கு அதோட விலை ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய் என்னவோ ஒரு ஷேர் விலை. நாலு வருஷத்துல எத்தனை மடங்கு உயர்வு அப்படின்னு பார்த்துங்க. இருபத்தெட்டு ரூபா எங்க இருக்கு, ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா எங்க இருக்குது? இது எத்தனை மடங்கு? இது ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி நீங்க அதுல ஒரு ஒரு லட்ச ரூபாய் போட்டு வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஐம்பது லட்ச ரூபா. அது அந்த அளவுக்கு வளர்ச்சி. இது நாலு வருஷத்தோட வளர்ச்சி. இந்த ஒரு வருஷத்துல மட்டும் இந்த சியான் அக்ரோ லிமிடெட் வந்து ஆயிரம் சதவீதம் வளர்ந்துருக்குது. கரெக்டா ஒரே வருஷத்துல ஆயிரம் பர்சன்டேஜ். போன வருஷம் அதுல ஒரு லட்ச ரூபா போட்டிருந்தீங்கன்னா இப்போ வந்து பத்து லட்ச ரூபா. ஸோ இப்படி வந்து மிகையான கண்ணு மண்ணு தெரியாத வளர்ச்சி இந்த கட்கரியோட மகன் நடத்துற இந்த கம்பெனி. காரணம் என்ன? ஒரே காரணம் தான், இவங்களோட தயாரிப்பு ethanol முழுமையும் அரசு கொள்முதல் செய்யுது. நீங்க இன்னொரு விஷயம் இதுல கவனிக்கணும். பெட்ரோலியத்துறைக்குன்னு தனியாக ஒரு மந்திரி இருக்கிறாரு. அவரு ethanol விஷயத்தை எப்பவுமே பேச மாட்டாரு. அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு கொள்கை அறிவிப்பா இருந்தாலும் சரி, அரசு சார்பா அப்பப்போ ethanol பத்தி ஏதாவது பேசுறதா இருந்தாலும் சரி, கட்கரி தான் வந்து பேசுவார். ஏ உனக்கு எதுக்கு என்ன சம்பந்தம், நீ வந்து சாலை போக்குவரத்துறை மந்திரி, அதை பத்தி பேசு. அந்த துறைக்குன்னு தனியா ஒரு ஆள் இருக்காரு, அவர் பேச போறாரு. அதெல்லாம் கிடையாது, இவர் தான் பேசுவாரு. E twenty petrol E twenty பெட்ரோலை பயன்படுத்துவதோட நன்மை என்ன அப்படின்னு தொடர்ந்து லாபி பண்ற ஒரு நம்ம கட்கரி. அதுக்காக ஆதரவா பல கூட்டங்கள் நடத்துறாரு, லாபி பண்றாரு. இதெல்லாம் ரொம்ப வெட்ட வெளிச்சமா நடக்குதுங்க.
ஏன்னா அதுல ஒரு இல்ல ஓகே, அது உண்மை, நானும் பாக்குறேன். ஆனா ஒரு பக்கம் பார்த்தா அந்நிய செலாவணி வந்து மிச்சப்படுத்துது. இந்தியாவுடைய பொருளாதாரத்துல பெரிய அளவு முழுங்கக்கூடியது வந்து பெட்ரோலிய பயன்பாடு தான். ஐம்பது சதவீதத்துக்கு மேல நம்ம பெட்ரோல் வாங்குறதுக்காகவே நம்ம செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ அதுல இவங்க ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் மிச்சப்படுத்துறாங்கன்னா நல்ல விஷயம் தானே.
ம்
அதை ம்
மிச்சப்படுத்தி யாருக்கு கொடுக்குறாங்க? இப்போ அதை கூட நான் ஒரு டேட்டா படித்தேன். இத்தனை ட்ரில்லியன் டன் கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறது தவிர்க்கப்பட்டிருக்குது. அதாவது பத்தொன்பது ட்ரில்லியன் டன்னோ என்னவோ இந்த ethanol கலக்கிறதுனால இவ்வளவு டன் கச்சா எண்ணெய் வந்து இறக்குமதி செய்யறது அவாய்ட் பண்ணப்பட்டிருக்கு. அதனால நமக்கு இத்தனை கோடி ரூபாய் லாபம் அப்படிலாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஒரு கணக்கு சொல்றாங்க.
இதே கணக்கு தான் இப்போ அம்பானிக்கு சொல்றாங்க. அம்பானிக்கு என்ன சொல்றாங்க, ரஷ்யாவில் வந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்யறாங்க ரிலையன்ஸு. கடந்த இந்த உக்ரைன் ரஷ்யா வாருக்கு பிறகு ஒரு மூணு நாலு வருஷத்துல மட்டும் நாற்பது மடங்கு அதிகரிச்சிருக்குது. வெறும் ஒரு பர்சன்ட் மட்டும்தான் ரஷ்யாவிலேருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி பண்ணிட்டு இருந்துச்சு இந்தியா. இந்த உக்ரைன் வாருக்கு பிறகு வளைகுடா நாடுகள்ல பெட்ரோல் வாங்காம ரஷ்யாவில் சீப்பா கிடைக்குது அப்படின்னு சொல்லி இவங்க அங்க போய் வாங்கினாங்க. கிட்டத்தட்ட நாற்பது பர்சன்ட் இப்போ இந்த நாலஞ்சு வருஷத்துக்குள்ள ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி செய்யறது அதிகரிச்சிருக்குது. இப்போ இந்த காரணமாக தான் ட்ரம்ப் இங்கே ஐம்பது பர்சன்ட் வரி போட்டிருக்காரு நம்ம மேல. சரி, இப்போ இறக்குமதி செய்யறதுனால என்ன ஆதாயம் இந்தியாவுக்கு, இதை எப்படி ப்ரெசென்ட் பண்றாங்க அப்படின்னாக்க, கல்ஃப் கண்ட்ரீஸ்ல வாங்கினா நமக்கு இவ்வளவு ரூபா விற்கிறாங்க, ஒரு பேரல் கட்ட கச்சா எண்ணெய் இத்தனை டாலர் வருது, ரஷ்யாவில் இவ்வளவு கம்மியா கொடுக்குறாங்க, அதனால இவ்வளவு ட்ரில்லியன் டாலர் லாபம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அந்த பெட்ரோலை இங்கே கொண்டு வந்து அந்த லாபம்லாம் நமக்கு வர்றது இல்லை. அந்த லாபம் யாருக்கு போய் சேருது? அம்பானிக்கு போய் சேருது. அந்த அம்பானிக்கு லாபம் போய் சேர்ந்தது போக மீதி பெட்ரோல் வந்து சேருது இல்லையா, அந்த பெட்ரோல்ல டுவெண்ட்டி பர்சன்ட் ethanol கலந்து அது மூலமா லாபம் பாருங்கன்றான். அந்த லாபம் யாருக்கு போய் சேருதுன்னா கட்கரிக்கு போய் சேருது. ஒரே கல்ல ரெண்டு மாங்கா. ரஷ்யாவில இருந்து பெட்ரோலை கொண்டு வா, உனக்கு பத்து பர்சன்ட், அதுல ethanol கல உனக்கு பத்து பர்சன்ட் அப்படின்னு சொல்லி மோடி வந்து ஒரு பக்கம் கட்கரிக்கு ஒரு பத்து பர்சன்ட், அந்த பக்கம் அம்பானிக்கு ஒரு பத்து பர்சன்ட் அப்படின்னு சொல்லி ஒரே கல்ல ரெண்டு மாங்காய் அடிக்கிறாரு. அதனால இது வந்து அந்நிய செலாவணி, நாட்டுக்கு ஆதாயம். இதனால வந்து இன்னொரு இன்னொரு பல ஆங்கிள்கள் சொல்றாங்க. என்னன்னா, பெட்ரோல் வந்து சுற்றுச்சூழலுக்கு கேடு, ethanol அதை விட கம்மியாக தான் கேடு, அதனால இது வந்து சுற்றுச்சூழலுக்கு உகந்தது அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மைதான். பெட்ரோலை விடவும் ethanol வந்து கொஞ்சம் குறைவான மாசை தான் வெளியிடுது, அதெல்லாம் உண்மைதான். ஆனா அதோட ஆதாயம் யாருக்கு போய் சேருது அப்படின்னு பார்க்கணும். இதுல இன்னொரு ஆங்கிளும் இருக்குது. ethanol தயாரிப்பு இந்தியாவில் ரொம்ப அதிவேகமாக அதிகரிச்சிருக்குது. ஒரு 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 டைம் ஸ்பேன்ல அது அதிகரிக்கல, ஒரு இருபது முப்பது வருஷம் கொடுத்து அதிகரிக்கல. திடீர்னு ethanol வந்து இவ்வளவு அதி மிகையா தேவைப்படுது அப்படிங்கும்போது அதோட கச்சா பொருள் என்ன? கரும்பு. ethanol தயாரிக்கிறதுக்கு இவ்வளவு டன் கரும்பு தேவை. வளமையான கரும்பு உற்பத்தி வட இந்தியாவில் அப்படிங்கிறது என்ன சதவீதத்தில் நடக்குமோ, இப்ப திடீர் ethanol தேவையின் காரணமா கரும்பு உற்பத்தி, கரும்பு பயிரிடப்படுற பரப்பளவு மேசிவா அதிகரிச்சிருக்கு. அது நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு கரும்பு உற்பத்தி பெற பரப்பு. இது என்ன இம்பேக்டை லாங் டைம்ல ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னா, கரும்புங்கிறது ஒரு அடிப்படையில் ஒரு பணப்பயிர், அதிகமாக தண்ணி தேவைப்படும். நம்ம ஊர்லேயே கரும்பு விவசாயிகளுக்கு வந்து அதிக தண்ணீர் தேவைப்படும்.
இருக்கு தெரியும்.
அது எங்கே இருந்தாலும் அப்படிதான். அப்போ அதிகமான தண்ணீர் தேவைப்படக்கூடிய ஒரு பயிரை அதிக பரப்பளவுல திடீர்னு பயிரிடுறாங்க அப்படின்னா ஒரு வாட்டர் ஸ்கேர்சிட்டி வரும். ஒரு மல்டி கிராப் அப்படிங்கிறது வந்து சொசைட்டில ஒரு ஒரு எல்லா வகையான தானியங்களும் எல்லா வகையான பயிர்களும் பயிரிடப்படும் அப்படின்னு நிலைமை இல்லாமல் ஒரு குறிப்பிட்ட பணப்பயிர் தான் அப்படின்னு நிலைமை வரும்போது அது உணவு பஞ்சம் அது இதுன்னு சொல்லி மற்ற பிரச்சனைகளுக்கு லாங் டைமுக்கு அழைச்சிட்டு போகும். அதனால இது வந்து வேறு வித வேறு வேறு விதமான பாதிப்புகளை நீண்ட காலத்துக்கு இதுல இருந்து இந்தியா பாதிப்புகளை சந்திக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இப்போ இதை பத்தியெல்லாம் இப்போ ஒன்றும் சொல்றதா இல்லை. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த பிரச்சனை பெருசா பேசப்பட்டப்போ கட்கரிகிட்ட யாரோ கேட்டாங்க ஒரு பத்திரிகையாளர் சந்திப்புல, உங்க குடும்பம் தான் அப்படி பண்ணுதாம்ல அப்படின்னு கேட்டதுக்கு, என் மூளையை வச்சு நான் இரநூறு கோடி ரூபாய் சம்பாதிப்பேன், என் மூளையோட சிந்தனை வந்து ஒரு மாசத்துக்கு இரநூறு கோடி ரூபாய்க்கு ஒர்த்து, நான் எதுக்கு இல்லீகலெல்லாம் சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சவடால் விட்டாரு. அதோட சேர்த்து அவர் சொன்ன இன்னொரு முக்கியமான மேட்ரு என்னன்னாக்க, இது வரைக்கும் இப்ப இந்தியாவில் பெட்ரோல் கூட தான் ethanol கலந்துட்டு இருக்காங்க, டீசல் கூட கலக்கல.
ஆமா, இப்ப அடுத்தது டீசல்லையும் கலக்க போறதா ஒரு செய்தி வந்தது.
இல்ல, டீசல்ல கலக்கிறதுக்கு ஆல்ரெடி ஆராய்ச்சி எல்லாம் பண்ணாங்க, அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. இப்போ அதை தான் கட்கரி சொல்றாரு, நாங்கள் டீசல் கூட இப்படி மிக்ஸ் பண்ண ட்ரை பண்ணோம், அது ஒன்றும் சரியா வரல, அதனால இப்போ எத்தனாலை டீசலுடன் கலப்பது அப்படின்னு முடிவு விட்டுட்டோம். மாறா ஐசோபியூட்டனால் அப்படின்னு ஒரு பயோஃபியூலை நாங்கள் டீசல் கூட சேர்க்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது என்னடா புதுசா இருக்கு ஐசோபியூட்டனால் அப்படின்னு பார்த்தோம்னா, அதுவும் ஒரு பயோஃபியூல் தான். அதுல எதுலேருந்து தயாரிக்கிறாங்க, அதை எதுலேருந்து தயாரிக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா, அதுவும் இந்த சர்க்கரை ஆலை கரும்பு கழிவுகள்லேருந்து தான் அதையும் தயாரிக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் இப்போ தெரிய வர்ற உண்மை என்னன்னாக்க, கட்கரியின் மகன்களான நிகில் கட்கரியும் நிகின் கட்கரியும் அவங்களோட நிறுவனங்களின் சார்பா அடுத்த நாலஞ்சு ஐசோபியூட்டனால் இண்டஸ்ட்ரி ஆரம்பிக்க போறாங்க. அந்த கொள்முதல் நடக்க போகுது. பெட்ரோல் அடிச்சது பத்தாதுன்னு சொல்லி அடுத்தது இப்போ டீசலுக்கு வரப்போறாங்க. அடுத்தது இப்போ E twenty பத்தாது, நம்ம அந்த லட்சியத்தை ஆல்ரெடி அடைந்து விட்டோம், அதனால E twenty seven petrol அப்படின்னு அடுத்தது சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது நம்ம போட போறதெல்லாம் E twenty seven petrol. நம்ம பெட்ரோல் வந்து இருபத்தேழு பர்சன்ட் அதில் ethanol கலந்துருக்க போது, இதுவரைக்கும் நம்ம வாகனங்கள்ல சந்திச்ச பழுது பிரச்சனை அப்படின்னு ஏதாச்சும் இருந்துச்சுனாக்க இனி வரும் காலங்கள்ல இன்னும் அதிகமாகும். உங்களுக்கு வேற ஆப்ஷன்லாம் கிடையாது. எனக்கு அந்த டுவெண்ட்டி செவன் வேண்டாம், டுவெண்ட்டி வேண்டாம், அந்த நூறு பர்சன்ட் பியூர் பெட்ரோலை கொடு அப்படிலாம் நீங்க போய் பெட்ரோல் பங்கில் கேட்க முடியாது. உங்களுக்கு கொடுக்க இல்லை, உங்களுக்கு வர்ற ஆப்ஷனே அது ஒண்ணுதான்.
வரும்போதே மிக்ஸ் ஆகி தான் வருது. ம். ம்.
அதை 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 போட்டுக்கிறத தவிர உங்களுக்கு வேற ஒரு ஆப்ஷனே கிடையாது. அதுதான் உங்க தலையெழுத்து. அதை போட்டு தான் உங்க வண்டியை ஓட்டி ஆகணும். ஆனா ஃபாரின் கண்ட்ரீஸ்ல அப்படி கிடையாது. இவங்க உதாரணம் காட்டுறாங்க இல்லையா, பிரேசில்ல இருபத்தேழு, அங்க இத்தனை இங்க இத்தனைன்னு சொல்றாங்க இல்லையா. மற்ற நாடுகள்ல வாடிக்கையாளர்களுக்கு ஆப்ஷன் தரப்படுது.
ethanol petrol வேணுமா அதை போட்டுக்க, இல்லையா ரெகுலரை போட்டுக்க அப்படின்னு அங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது எல்லாத்தையும் கட்டு, நான் சொல்றதை போடு, இல்லைன்னா கிளம்பு அப்படின்னு தான் இங்கே வச்சுருக்கிறாங்க. அதனால இந்த ethanol பாலிசியோட பயன், இப்போ முதல்ல அந்த பாலிசி நல்லதா இல்லையா அப்படின்னா உலக நிலவரத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரு சுற்றுச்சூழல் சீர்கேடு அது இது இதெல்லாம் கம்பேரிட்டிவா சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா பியூர் பெட்ரோலை விடவும் ethanol கலந்து பயன்படுத்துறது ஒரு நல்லது தான், பல ஆங்கிள் நல்லது தான், சுற்றுச்சூழலுக்கு உகந்ததுங்கிறது ஒண்ணு. அப்புறம் கச்சா எண்ணெய் பூமிக்குள்ள உள்ள எண்ணெய் வளம் தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால இந்த ethanol கலக்கிறது அதை கொஞ்சம் மாற்று எரிபொருள் அப்படின்னு.
ஒரு மாற்று எரிபொருளுக்கான ஒரு
அப்புறம் அந்த மாற்று எரிபொருளோட கச்சா பொருள் கரும்பு இதெல்லாம் உற்பத்தி பண்றதுக்கு விவசாயிகளுக்கு ஒரு வேலை வாய்ப்பு அப்படின்ற அடிப்படையில இது வந்து உலக அளவுல பயன்பாட்டில் உள்ளதுதான். ஆனா நம்ம ஆளுக்கு தான் எதை இங்க கொண்டு வந்தாலும் இவங்க வந்து தனக்கென்ன ஆதாயம், நம்ம எப்படி அதில் அடிக்க முடியும் அப்படின்னு பார்த்தா கொண்டு வருவாங்க. அதனால இந்த E twenty பெட்ரோலோட ஃபோர் டுவெண்ட்டி வந்து கட்கரி தான்.
நிறைய தகவல்களை விரிவாக விளக்கமாக சொல்லியிருக்கிறீங்க. கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
நன்றி.
நேயர்களை மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.